கருத்து கணிப்பு குறித்த ஒன் இந்தியா தமிழின் அலசல். தேர்தல் முடிவுகள் குறித்து பல்வேறு ஊடகங்களிலும் பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. விதவிதமான கருத்து கணிப்பு முடிவுகளால் தமிழக வாக்காளர்களிடையே குழப்பமான சூழ்நிலையே நிலவுகிறது. ஊடகங்கள் வெளியிடும் கருத்து கணிப்புகளின் நம்பகத்தன்மை குறித்தும் கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து ஒன் இந்தியா தமிழ் சார்பாக அரசியல் விமர்சகரான திரு ரவீந்திரன் துரைசாமியிடம் கேள்விகளை முன்வைத்தோம்.
தேர்தல் கருத்துக்கணிப்பு முடிவு தொடர்பாக ஒரு ஒரு தனியார் ஊடகங்களையும் ஒரு ஒரு மாதிரியான வந்து முடிவுகள் வந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது இதனுடைய நம்பகத்தன்மை வந்து எப்படி இருக்கும்?
நிச்சயமாக இதில் கருத்து கணிப்பை அறிவிக்கும் ஊடகங்கள் நியூஸ் செவன் தினமலர் என்றாலும் சரி, தினத்தந்தி என்றாலும் சரி, தாங்கள் கூறுவது சரியாக இருக்க வேண்டும் என்ற முழு அக்கறையுடனே அவர்கள் செய்கிறார்கள். அவர்களின் நோக்கம், இதில் சரியாக நாம் மக்களுக்கு ரிசல்ட்டை தெரிவித்து விட்டோம் என்றால் நாளைக்கு நம் கிரெடிபிலிட்டி மிகவும் அதிகரிக்கும். அந்த நிறுவனங்கள், கருத்து கணிப்பு செய்யும் நிறுவனங்கள் தங்கள் கிரெடிபிலிட்டி காப்பாற்றப்பட வேண்டும் என்று உண்மையாக நேர்மையாகத்தான் செயல்படுகின்றன. அதேவேளை முடிவு எப்படி இருக்கும் என்பது கருத்து கணிப்பின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. நிச்சயமாக வாக்காளர்களின் மனநிலை சில தொகுதிகளில் மாற்றங்கள் அடையும். வாக்காளர்கள் வந்து ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தாலும் அது முடியுமா என்ற ஒரு தயக்கம் இருந்தாலும் கூட அவர்கள் நம் நாம் எண்ணுவது போலதான் மக்களும் எண்ணுகிறார்கள் என்ற எண்ணத்தை வாக்காளர்களிடம் ஓரளவு இன்ஃபுளுன்ஸ் பண்ணும்.
ஊடகங்களோ கருத்து கணிப்பு நிபுணர்களோ தங்களது தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை என்னதான் பதிவு செய்தாலும் மே பத்தொன்பதாம் தேதி வாக்காளர்கள் வழங்கும் முடிவே இறுதியான முடிவாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை.